நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில வரப்போற எபிசோட்ல நம்ம கார்த்திகை கடத்தினது இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. வரப்போற எபிசோட்ல நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி போக போறாங்க அப்படின்னா இந்த ரோடியோல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலி உங்க கையில கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த அஞ்சலி மாதிரி ஒரு மோசமான கேரக்டரை நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ அடுத்து வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாருக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் முன்னாடியே வந்து பயங்கரமான சந்தேகம் இந்த அஞ்சலி மேலே தான், இந்த அஞ்சலி தான் கண்டிப்பாக கார்த்திகை வந்து கடத்திருப்பா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியாவுக்கு இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா அடித்து சொல்கிறாங்க. அந்த கமிஷனர் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவளுடைய புருஷனை அவளே எதுக்கு கடத்துறா அப்படின்னு மாதிரி ஒரு சந்தேகத்தோட தான் வந்து இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம இலக்கியா ஒரு ஐடியா வந்து சொல்கிறாங்க, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, இப்போ இந்த அஞ்சலிக்கு கால் பண்ணி உன்னுடைய புருஷன் மாதிரியே இங்கே ஒருத்தன் வந்து செத்து கிடக்கான் அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த அஞ்சலிக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்க. உடனே அந்த அஞ்சலி பையனுக்கு அந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து கால் பண்ணுவா. ஒருவேளை அவங்க கடத்தி வச்சிருந்தா அந்த மாதிரி கால் பண்ணி என்னுடைய புருஷன் அங்கே இருக்கானா என்ன பண்றான் அப்படின்னு மாதிரி பாருங்க அப்படின்னு மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்றதுக்காக அந்த அஞ்சலி வந்து கால் பண்ணுவா. அப்படி மட்டும் அந்த அஞ்சலி அந்த எஸ்எஸ்கேவுக்கு உடனே வந்து கால் பண்ணானா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் வந்து கடத்தி வச்சிருக்கணும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட கமிஷனரும் பார்த்தீங்கன்னாக்கா வரப்போகிற எபிசோடில் அதே மாதிரி வந்து பண்ணுறாங்க. நம்ம கமிஷனர் பார்த்தீங்கன்னாக்கா போலீஸை வச்சு அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து ஒருத்தரை வந்து பேச வைக்கிறாங்க. அஞ்சலிக்கு கால் பண்ணி, இதோ பாருங்க மேடம், உங்களுடைய புருஷன் பேர் தானே கார்த்திக், உங்கள் புருஷன் மாதிரியே இங்கே ஒருத்தர் வந்து செத்து கிடக்காரு, நீங்கள் உடனே ஸ்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி பையனுக்கு இல்லையே வாய்ப்பே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு பயந்துக்கிட்டே பையனுக்கு உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஒருவேளை நம்ம புருஷன் தான் தப்பிச்சு இது போயிட்டு எதனா ஆயிட்டானோ அப்படின்னு மாதிரி பயந்துக்கிட்டே இந்த அஞ்சலி பையனுக்கு உடனே எஸ்எஸ்கே கால் பண்ணி இப்படி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து கால் வந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்க இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு அவன் நம்ம கஸ்டடியில் தான் சேஃபாக இருக்கான் அப்படின்னு மாதிரி இந்த எஸ்எஸ்கே வந்து சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம கௌதமும் நம்ம கமிஷனரை வந்து கேட்டுடுறாங்க. உடனே நம்ம அஞ்சலியையும் இந்த எஸ்எஸ்கேவையும் அரெஸ்ட் பண்ணி அடி வெளுத்து வாங்கி அவங்க கிட்ட இருந்து உண்மையை வர வைப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துக்கிறேன் பர்சனலாக, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு நான் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் தனியாக போயிட்டு நம்ம கார்த்திகை தேட ஆரம்பிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக நம்ம கார்த்திக்கிற இட இருக்கிற இடத்த நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் வந்து கண்டுபிடிச்சி போயிட போகிறாங்க. அதே சமயத்தில் இந்த நம்ம கார்த்திகை கடத்தி வச்ச விஷயம் எப்படியாச்சும் இந்த அஞ்சலி அஞ்சலி கடத்தின விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக் தெரிகிற மாதிரி வந்து பண்ணணும். நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து போலீஸ் மூலிமா வந்து மூவ் பண்ணணும். இந்த எஸ்எஸ்கேவையும் அந்த அஞ்சலியும் இப்போவே வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலில் போட்டு அடித்து விசாரித்து நம்ம கௌதம் சார் நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி நம்ம கார்த்திக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும். இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா சொத்துக்காக உன்னை வந்து கடத்தி வச்சிருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து இப்படியெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த டைரக்டர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரியல. கடைசி வரைக்கும் இந்த அஞ்சலி நல்லவளாவே வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து காட்டிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோட்லையாச்சும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்குதா அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.